healer baskar ஆகிய நான் இருபத்தி ஓரு வருடமாக பேசிட்டு இருக்கிறேங்க. இருபத்தி ஓரு வருஷமா இருபத்தி ஓரு தலைப்புகள்ல பேசிட்டு இருக்கிறேங்க. இந்த வீடியோ லட்சக்கணக்கா ஆயிரக்கணக்கா இருக்குது. இது அங்கங்க நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு முழுமையா புரிதல் ஏற்படாதுங்க. அதனால இருபத்தி ஓரு வருடமாக இருபத்தோரு தலைப்புகளில் பேசிக் கொண்டிருக்கும் நான் இருபத்தி ஓரு மணி நேரத்தில் இருபத்தி ஓரு நாளில் உங்களுக்கு எல்லாத்தையும் சிம்பிளா புரிய வைக்கிறதுக்காக ஒரு வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. அந்த வகுப்புக்கு பேரு நிஷ்டை இருபத்தி ஓரு நாள் வாழ்வியல் சவால்.
இந்த வகுப்பு செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை மற்றும் அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
எனவே இருபத்தி ஓரு நாள் நிஷ்டை இருபத்தி ஓரு நாள் வாழ்வியல் சவால் அப்படிங்கிற வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். ரொம்ப நிறைய புரிதல் ஏற்படுங்க. எனவே இந்த வகுப்பில் கலந்து கொள்ள இருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.